அவரவர் பார்வையில் அவரவர் எண்ணங்கள் என்ற தலைப்பில் ஒரு சிறுகதை. நாம் பல நேரங்களில் மற்றவர் நம்மை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள விரும்புகிறோம். ஆனால் அந்த விருப்பம் சரியானதா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ள ஒரு குட்டி கதை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒருவன் கடவுளை நோக்கி கடுமையாக தவம் இருந்தான். கடவுள் அவன் தவத்தை கண்டு என்ன வரம் வேண்டும் பக்தா என்று கேட்டார். மற்றவர்களின் மனதில் என்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று அறிந்து கொள்ளும் திறனை அருள வேண்டும் என்றான் கடவுளிடம். கடவுளும் வரம் தந்தேன் என்றார். சில நாட்களிலேயே அவன் அழுது புலம்பி கடவுளை அழைத்து தயவு செய்து இந்த வரத்தை திரும்ப வாங்கிக் கொள்ளுங்கள் என்றான். ஏன் என்றார் கடவுள். அதற்கு அவன், எல்லோரும் என்னை பொய் சொல்லுகிறவன், பொறாமை பிடித்தவன், அடுத்தவன் குடியை கெடுப்பவன், சோம்பேறி, நயவஞ்சகன் என்றெல்லாம் நினைக்கிறார்கள். என்னால் இதை தாங்க முடியவில்லை சுவாமி என்றான் அவன். அப்படியா, வா, நீ இந்த ஆலமரத்தின் அடியில் படுத்துக்கொள், என்ன நடக்கிறது என்று கவனி என்றார் கடவுள். அப்படியே செய்தான் பக்தன். முதலில் ஒரு குடிகாரன் வந்தான். அவன் இவனை பார்த்து, யார்ரா இவன், கொஞ்சம் கூட நினைவே இல்லாமல் படுத்திருக்கிறான், குடிகாரப்பைய என்று சொல்லிட்டு போனான். அடுத்து ஒரு திருடன் வந்தான். அவன் சொன்னான், எங்கேயோ ராத்திரி முழுவதும் கொள்ளையடிச்சிட்டு வந்து எவனோ படுத்திருக்கிறான் என்றான். ஒரு நோயாளி வந்தான். பாவம் வைத்தபலி போல எப்படி சுருண்டு படுத்துக்கிட்டு இருக்கிறான் என்றான். ஒரு துறவி வந்தார். யாரோ முற்றும் துறந்தவர் போல அனைத்தையும் மறந்து உறங்குகிறார் என்று சொல்லிவிட்டு போனார். கொஞ்ச நேரம் கழித்து கடவுள் பக்தனிடம் வந்தார். பாத்தியா, உன்னை பற்றி அவரவர் அவரவர் கோணங்களில் புரிந்து கொள்கிறார்கள். இனியாவது உன்னை பற்றிய மற்றவர்களின் விமர்சனத்தை பொருட்படுத்தாதே. ஒவ்வொரு பார்வைக்கும் ஒரு புரிதல் இருக்கும். உன்னுடைய பாதையில் நேர்மையாகவும் தைரியமாகவும் துணிந்து செல், வெற்றி உனக்குத்தான் என்றார் கடவுள். பக்தன் தெளிவடைந்தான். நாமும் நமது வாழ்க்கையில், தொழிலில், வீட்டில், நட்பில், பாசத்தில் மற்றவர்கள் என்னை எப்படி நினைப்பார்களோ என எண்ணாமல் நாம் அடையக்கூடிய இலக்கை நோக்கி பயணம் செய்து கொண்டே இருப்போம். இப்படி சொல்லி இந்த கதையை நிறைவு செய்கிறேன். நாம் நாமாகவே இருப்போம். யாருக்காகவும் எந்த சூழ்நிலையிலும் நமது நல்ல குணத்தையோ நல்ல எண்ணங்களையோ நல்ல செயலையோ மாற்ற வேண்டாம். யாரும் நம்மை புரிந்து கொள்ள வேண்டாம். இந்த உலகில் நாம் தனித்துவமாயிருப்போம். இத்துடன் இந்த கதையை முடிக்கிறேன். நாளை வேறொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.